இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு மத்தியில் தோன்றி அவர்களின் மீது தூய ஆவியானவரை பொழிந்து பாவங்களை மன்னிப்பதற்கான அதிகாரங்களை கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்தினார். உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுமாறு அவர்களை அனுப்பி வைத்தார். ஆனால் இந்த இயேசு வருகையின் போது பன்னிருவருள் ஒருவரான தோமா என்ற மனிதன் அங்கு இல்லாமல் போனார். எனவே நான் ஆண்டவரை கண்டு அவரது காயங்களில் எனது விரலை விட்டால் ஒழிய நான் நம்ப மாட்டேன் என்ற எண்ணம் கொண்டவராக எல்லோரிடத்திலும் அறிவித்துவிட்டு இயேசுவை நேரடியாக தான் காண வேண்டும், அப்போது மட்டுமே அனைத்தையும் நம்புவேன் என்று சொல்லுகிற மனநிலையோடு தோமா இருந்தார். இந்த தோமாவின் முன்னிலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றி தோமாவை பார்த்து, இதோ ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்று சொன்னபோது, என் ஆண்டவரே என் தேவனே என்று சொல்லி தன்னை முழுவதுமாக தோமா இயேசுவினிடம் அர்ப்பணித்தார். இந்த தோமாவை போலவே நீங்களும் நானும் நம்முள் இருக்கிற ஐயங்களை களைந்துவிட்டு ஆண்டவர் மீது அதீத நம்பிக்கை கொண்டவராக அவரை பற்றிய நற்செய்தியை அகிலமெங்கும் அறிவிக்கின்ற ஆற்றல் பெற்றவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த இறைவார்த்தை தருகின்ற வாழ்வுக்கான பாடத்தை இதயத்தில் இருத்தியவர்களாக நாம் அறிந்த இயேசுவை மற்றவருக்கு அறிவிக்க நம்மிடம் இருக்கின்ற ஐயங்களை களைந்துவிட்டு ஆண்டவருக்குரியவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.